அபிராமி பட்டரின் அபிராமி அந்தாதி பாடல் அறுபத்தி ஒன்பது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வழியும் தரும் நெஞ்சில் வஞ்சம் இல்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்னவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே.
மேகமோ என்றும் பூ அணிந்த பாரத்தை உடையவள் நீ அபிராமி வல்லி. ஆயிரம் ஆயிரம் கடைக்கண் வீச்சு அன்பவர்களுக்கு அனைத்து வகையான சகல செல்வமும் வசம், சிறப்பான கல்வி சிறப்பும் சேரும், தளர்வில்லாத உறுதியான மனோபாவம் வசம், மனதில் வைராகியம் தோன்றும், மனதில் சிறு துளி வஞ்சகமும் இல்லாத நண்பர்கள் உறவுகள் கொடையாக வரும். உலகத்தில் எத்தனை நல்லனவெல்லாம் உள்ளதோ அவை யாவற்றையும் அடியவர்களுக்கு அளிக்கும்.
பாடல் எழுபது. கண் களிக்கும்படி கண்டு கொண்டே களம் பாடவியில் பண்களிக்கும் கூறல் வீணையும் கையும் பயோதரமும் மண்களிக்கும் பச்சை வண்ணமும் ஆதி மதங்கர் குலப் பெண்களில் தோன்றிய எம் பெருமாட்டி தன் பேரழகே.
கடம்பவனம் பாடல்களால் இணைந்து இசைத்து ஒளி தரும் வீணை, வீணை ஏந்திய திருக்கரம் இயற்கையான பாரம் காணும்போது காட்சியது திருக்கோலம் பரவசமாம். பிரபஞ்சமே தரிசித்து மகிழும் காணும் பச்சை திருமுகம் திருக்கோலம். யாழ்ப்பாணர் மதங்கர் என அழைக்கப்படுபவர் குலப்பெண்களின் ஒருத்தியாக எம் பெருமாட்டியின் சொல்லற்கரிய பேரழகை அடியேனின் கண்கள் கணிக்கும்படி நான் தரிசனம் செய்தேன்.